ஆதவ நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் பதினான்காம் திகதி பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வியாழக்கிழமை உலகம் பூராகவும் காதலர் தினம் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சார்ந்தோர் அனைவருக்கும் காதலர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தேசிய மற்றும் பிராந்திய பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்திகளிலே எங்களுடைய கவனத்தை செலுத்துவதற்கு முன்பதாக இன்றைய அரசியல் தரத்தில் எவையெல்லாம் முக்கியமான பேசுபொருளாக இருக்கிறது என்பதை பார்க்கின்ற பொழுது, எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி ஆரம்பிக்கப்படவுள்ள ஐநா சபையினுடைய நாற்பதாவது கூட்டத்தொடரிலே இலங்கையினுடைய சம்பந்தமான உரையாடல்கள் நிகழ்த்தப்படவிருக்கின்றமையானது நாளுக்கு நாள் எதிர்பார்ப்புகளை அதிகரித்து கொண்டே செல்லக்கூடியதாக இருக்கிறது. அதை தவிர பாதாள உலக கோஷ்டியினுடைய தலைவர் எனவும் அது இலங்கைக்கு அச்சுறுத்தலாக விளங்கி கொண்டிருக்கின்ற மதுச எனப்படுகிறவர் கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி கைது செய்யப்பட்டது தொடர்பாகவும் அவருடைய விசாரணைகள் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட சர்ச்சையான செய்திகள் நாளாந்தம் வந்து கொண்டிருக்கிறது. அவையும் இன்றையனுடைய மிக பிரதானமான பேசுபொருட்களாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தாண்டி பல்வேறுபட்ட முக்கியமான செய்திகள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய பிரதான பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்திகள் தொடர்பாக எமது பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையினுடைய முன்பக்க செய்தியிலே வந்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட செய்திகள் தொடர்பாக எங்களுடைய கவனத்தை செலுத்துகின்ற பொழுது, இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளொன்றுக்கு ஐம்பது ரூபாய் மேலதிக கொடுப்பனவு அரசாங்கம் சார்பில் வழங்குவதற்கு தீர்மானம், ஒன்று புள்ளி இரண்டு பில்லியனை ஒதுக்க பிரதமர் பணிப்பு, அமைச்சர் நவீன் அறிவிப்பு என்ற தலைப்பிலே இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தி வெளிவந்திருக்கிறது. அந்த வகையில் தோட்ட தொழிலாளர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள எழுநூற்று ஐம்பது ரூபாய் சம்பளத்துடன் மேலதிகமாக ஐம்பது ரூபாவை நாளாந்த கொடுப்பனவாக வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. ஒரு வருட காலப்பகுதிக்கு இந்த கொடுப்பனவு வழங்கப்படும். அதற்கமைய தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்தம் எண்ணூறு ரூபாய் சம்பளமாக ஒரு வருடத்திற்கு கிடைக்கும். வரவு செலவு திட்டத்தில் இந்த யோசனையை உள்வாங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பள உயர்வை வலியுறுத்தி பல்வேறுபட்ட போராட்டங்களும் பல்வேறுபட்ட ஆர்ப்பாட்டங்களும் பணி புறக்கணிப்புகளும் கடந்த வருடத்தினுடைய இறுதி பகுதியிலிருந்து நடந்த வண்ணம் இருக்கிறது. அது சம்பந்தமாக ஒரு முடிவு எட்டப்பட்டு அதற்கான ஒப்பந்தமும் அண்மையில் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் அது தொடர்பான உரையாடல்கள், அது தொடர்பான செய்திகள், அது தொடர்பான காரசாரமான விவாதங்கள் மீண்டும் உயிர்ப்பித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே அது சார்ந்த ஒரு செய்தியாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தி வெளிவந்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து இரண்டாவது செய்தியாக ஜப்பான் பிரதமரின் ஆலோசகர் நாளை இலங்கை வருகை என்ற செய்தியோடு அடுத்த செய்தி ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியாக வெளிவந்திருக்கிறது வீரகேசரி பத்திரிகையில். அந்த வகையில் ஜப்பான் பிரதமரின் விசேட ஆலோசகர் சொனுரா உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு நாளை பதினைந்தாம் திகதி இலங்கைக்கு வருவதாக அந்த செய்தி செல்கிறது. எதிர்வரும் பதினாறாம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருக்கக்கூடிய அவர் இலங்கையினுடைய பல்வேறுபட்ட அரசியல் பிரமுகர்களை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
அதை தாண்டி மற்றுமொரு செய்தியாக வீரகேசரியினுடைய முன்பக்கத்திலே வெளிவந்திருக்கிறது. புதிய அரசியலமைப்பினூடாக அரசியல் தீர்வு காண பிரதமர் முயற்சி, சுதந்திர கட்சி இணங்கி இருந்தால் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னரே தேர்தல் நடந்திருக்கும் என்கிறார் அமைச்சர் கிரியெல்ல என்ற தலைப்போடு மற்றுமொரு செய்தி வெளிவந்திருக்கிறது. அரசியலமைப்பில் தமிழர்களின் உரிமைகள் வழங்கப்பட்டிருந்தால் அவர்கள் எக்காரணம் கொண்டும் ஆயுதம் ஏந்தி இருக்க மாட்டார்கள் என்றும் சகல மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியலமைப்பினை உருவாக்கி தீர்வுகளை பெற்றுக் கொடுப்பதற்கு பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான தேசிய ஐக்கிய தேசிய கட்சி தயாராகவே உள்ளது என அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அந்த செய்தியினுடைய மேலதிக தகவல்களாக மாகாண சபை தேர்தல் குறித்தும் புதிய அரசியல் அமைப்பு குறித்தும் தேர்தல் முறைமை குறித்தும் அந்த பல்வேறுபட்ட விடயங்களை உள்ளடக்கியதாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி வேட்பாளர் தெரிவு ஏகமனதாக இருக்கும், பசிலின் கருத்து குறித்து கெஹலிய ரம்புக்வெல பதில் என்ற தலைப்போடு மற்றொரு செய்தி வெளிவந்திருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் என்ற ரீதியில் பசில் ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் எத்தகைய கருத்தினையும் முன்வைக்கலாம், எனினும் தேர்தலில் வெற்றியடையக்கூடிய தகுதியான வேட்பாளர் தொடர்பில் அனைவரும் இணைந்தே தீர்மானம் எடுக்க வேண்டும் என கெஹலிய ரம்புக்வெல தெரிவித்திருப்பதாக கட்டமிடப்பட்ட ஒரு செய்தியாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளராக யாரை நிறுத்துவது என்ற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சார்ந்த கட்சியினுடைய உரையாடல்கள் பல்வேறுபட்ட சர்ச்சையான கருத்துக்களை தோற்றுவித்துக் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த கருத்தினை கெஹலிய ரம்புக்வெல தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி சொல்லி செல்கிறது. அதனைத் தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கூற்றாக மற்றொரு செய்தி வெளிவந்திருக்கிறது. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் வழிமுறைகளையே சிந்திக்கின்றேன் என்ற தலைமுறை தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. இலங்கையினுடைய பிரதம பிரதமர் ரணில் விக்ரமசிங்க நேற்று கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றிலே கலந்து கொண்டிருப்பதோ இருந்தபோது அந்த கூற்றினை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி சொல்லி செல்கிறது. அந்த வகையில் நான் இன்றைய பிரச்சனைகளை குறித்து சிந்திக்கவில்லை, நாளை ஏற்பட போகும் பிரச்சனைகள் மற்றும் அவற்றை எதிர்கொள்வதற்கான வழிமுறைகள் என்பன தொடர்பிலேயே சிந்திக்கிறேன். அடுத்த நாற்பத்தைந்து வருடங்களில் இந்த நாட்டில் வாழப்போகிறவர்களும் பயன்பெறும் வகையில் சிந்தித்து நாட்டை கட்டியெழுப்ப வேண்டியது அவசியம் என்ற கூற்றோடு பிரதமரை மேற்கோள் காட்டி அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அதிகாரத்தை பயன்படுத்தி அரசாங்கம் அச்சுறுத்துகிறது, மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு என்ற மற்றொரு செய்தி வெளிவந்திருக்கிறது. வீரகேசரியினுடைய முன்பக்கத்திலே மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்காத அரசாங்கம் இன்று அதிகாரத்தை பயன்படுத்தி அனைவரையும் அச்சுறுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. வேலை வாய்ப்பற்ற பட்டதாரிகள் நியாயமான கோரிக்கையை முன்வைத்து மனுவை சமர்ப்பித்த முற்பட்ட வேளையில் தண்ணீர் தாரை கண்ணீர் புகை பிரயோகித்தர் முறையற்ற ஒரு செயற்பாடாகும் என மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி சொல்லி செல்கிறது.
இந்த செய்தியானது உடனடியாக தொழில் வாய்ப்புகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையினை முன்வைத்து வேலையற்ற பட்டதாரி சங்கத்தினர் நேற்று லோட்டஸ் சுற்றுவட்டத்திலே போராட்டத்தை மேற்கொண்ட நிலையில் அவர்கள் மீது தண்ணீர் தாரை பிரயோகம் மேற்கொண்டதாக ஏற்பட்ட அந்த செய்திக்கு பதிலளிப்புக்கும் முகமாகவே இந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. அந்த செய்தியை தொடர்ந்து மற்றுமொரு செய்தி வெளிவந்திருக்கிறது. பிரேரணை நடைமுறை தொடர்பில் ஐநா மனித உரிமை பேரவை அதிகாரிகள் ஆராய்வு, அமைச்சர் சாகல தலதாவுடன் சந்திப்பு என்ற செய்தியோ என்ற தலைப்போடு மற்றொரு செய்தி வீரகேசரியினுடைய முன்பக்கத்திலே வந்திருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான முக்கியமான விவாதம் அடுத்த மாதம் நடக்கவுள்ள நிலையில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் பணியகத்தின் உயர்மட்ட அதிகாரிகளை கொண்ட குழு ஒன்று இலங்கை வந்துள்ளதாக அந்த செய்தி சொல்கிறது. இலங்கையில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட அரசியல் பிரதிநிதிகளையும் சந்தித்து இலங்கையினுடைய மனித உரிமை தொடர்பான கள நிலவரங்களை ஆராய்வதற்காக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய உயர்மட்ட குழு ஒன்று இலங்கைக்கு வந்திருக்கிறது என்று அந்த செய்தி பேசி செல்கிறது. இவை அனைத்தும் வீரகேசரி பத்திரிகையிலே முன்பக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்திகளாக இருக்கின்றது. வீரகேசரி பத்திரிகையை தொடர்ந்து மற்றொரு பிரதான பத்திரிகையாக இலங்கையில் வெளிவரக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்கத்தில் வெளிவரக்கூடிய பல்வேறுபட்ட செய்திகள் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்தலாம். தினக்குரல் பத்திரிகையிலும் வீரகேசரி பத்திரிகையில் பார்த்தது போலவே தோட்ட தொழிலாளர் சம்பள விவகாரமே பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. அந்த வகையில் தோட்ட தொழிலாளர் சம்பள விவகாரம் பட்ஜெட்டில் ஐம்பது ரூபாய் அதிகரிப்பு, சம்பள நிலுவை நிறுத்தப்படும், அமைச்சர் நவீன் தெரிவிப்பு என்ற தலைப்போடு தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி வெளிவந்திருக்கிறது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு கூட்டு ஒப்பந்தத்தின் ஊடாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள சம்பளத்திற்கு மேலதிகமாக அரசாங்கத்தினால் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தினூடாக நாளொன்றுக்கு ஐம்பது ரூபாய் அடிப்படையில் கொடுப்பனவை வழங்குவதற்கு தீர்மானம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எழுநூறு ரூபாய் அடிப்படை சம்பளம் மற்றும் நிலையான கொடுப்பனவு ஐம்பது ரூபாய் நிர்ண நிர்ணயித்து முதலாளிமார் சம்மேளனமும் தொழிற்சங்கங்களும் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி கூட்டு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டிருந்தன. இந்நிலையில் அந்த ஒப்பந்தத்தில் கடந்த காலங்களில் வழங்கப்பட்டிருந்த உற்பத்திக்கான கொடுப்பனவான நூற்றி நாற்பது ரூபாய் இல்லாது செய்யப்பட்டிருந்தது. அந்த கொடுப்பனவை மீள பெற்றுக் கொடுக்க வேண்டும் என பல்வேறு தரப்பட்டவரும் மேற்கொண்டிருந்த கோரிக்கையின் அடிப்படையில் குறித்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறதாக அந்த செய்தி பேசி செல்கிறது. அதனைத் தொடர்ந்து மற்றொரு செய்தியாக படத்துடன் கூடிய ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. சந்திரிகா மற்றும் மோடி சந்திப்பு என்ற தலைப்போடு சந்திரிகா மற்றும் இந்தியாவினுடைய பிரதமர் மோடி ஆகியோர் கலந்துரையாடுகின்ற ஒரு புகைப்படத்தோடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பது உலக பேண்தகு அபிவிருத்தி உச்சி மாநாட்டில் பங்கெடுக்க கடந்த திங்கட்கிழமை குறுகிய சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டு இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். இவ்வாறு இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டிருந்த இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இந்தியாவினுடைய தற்போதைய பிரதமர் பிரதமர் மோடியினை நரேந்திர மோடியினை சந்தித்திருக்கிறார். அவர் பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாகவும் இந்த சந்திப்பில் கலந்துரையாடியிருப்பதாக அந்த செய்தி சொல்லி செல்கிறது. அந்த செய்திக்கு அடுத்தபடியாக எழுபது இலங்கையரும் இன்று திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்ற தலைப்போடு ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்கத்திலே வெளிவந்திருக்கிறது. இலங்கையிலிருந்து சட்டவிரோதமாக ரீயூனியன் தீவிற்கு சென்றிருந்த நிலையில் அந்நாட்டு பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள் எழுபது பேரையும் வியாழக்கிழமை விமானம் மூலம் அழைத்து வர நடவடிக்கை எடுத்துள்ளதாக அந்த செய்தி சொல்கிறது. கடந்த ஒன்பதாம் திகதி நீர்கொழும்பு மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து மீன்பிடிப்பதற்காக கடலுக்குள் சென்ற கப்பல் ஒன்று காணாமல் போனதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து தேடுதல் மேற்கொண்ட போலீசார் அந்த கப்பலானது அந்த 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 படகானது ஏறக்குறைய எழுபது இலங்கையர்களை ஏற்றிக்கொண்டு பிரான்சில் உள்ள ரீயூனியன் தீவிற்கு சென்றிருப்பதாக கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து அவர்கள் அவர்களை மீள இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்ததாக அந்த செய்தி பேசுகின்றது. பிரான்ஸ் போலீசாரினுடைய உதவியோடு இலங்கைக்கு இந்த எழுபது பேரும் அழைத்து வரவிருப்பதாகவும் அந்த செய்தி சொல்கின்றது. அதனைத் தொடர்ந்து கொலை சதி முயற்சியில் மதுசுக்கு தொடர்பா என்ற தலைப்போடு மது சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்கத்தில் இடம் பிடித்திருக்கிறது. பாதாள உலக குழு தலைவர் மாகந்துரே மதுஸ் மற்றும் பிரபல பாடகர் அமல் பெரேரா ஆகிய இருவருடன் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் நாலக்க டி சில்வா எப்படியான தொடர்புகளை கொண்டிருந்தார் என்பதை கண்டறிய சர்வதேச போலீசார் ஊடாக விசாரணை நடத்த உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள் என்ற செய்தியோடு அந்த செய்தியானது வெளிவந்திருக்கின்றது. முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபருக்கும் ஏற்கனவே கடந்த பிப்ரவரி மாதம் நான்காம் திகதி கைது செய்யப்பட்டிருந்த மதுசுக்கும் இடையில் எவ்வாறான தொடர்புகள் இருக்கின்றன என்பதை சர்வதேச போலீசாரின் உதவியுடன் விசாரணைகள் மேற்கொள்ள உள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். அதனை மையப்படுத்தியதாக இந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மதுஸ் மதுஸ் தொடர்பான மற்றுமொரு செய்தி வெளிவந்திருக்கிறது, அதை பார்க்கலாம். மதுஸ் உட்பட பாதாள உலக குழுவின் ஐம்பது பேரின் சொத்துக்கள் பறிமுதல் என்ற தலைப்போடு இன்னும் ஒரு செய்தி தினக்குரல் பத்திரிகையினுடைய முதல் பக்கத்திலே இடம் பிடித்திருக்கிறது. போதை வஸ்து கடத்தல் மற்றும் பாதாள உலக செயற்பாடுகள் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டில் அண்மையில் துபாயில் கைது செய்யப்பட்டுள்ள மாகந்துர மதுஸ் உட்பட ஐம்பது பாதாள உலக குழுவினரின் அனைத்து சொத்துக்களும் அரசாங்கத்தால் பறிமுதல் செய்யப்பட உள்ளதாக போலீஸ் திணைக்கள உத்தியோகர் ஒருவர் ஊடக தரப்பிற்கு செய்தி கொடுத்துள்ளதாக அந்த செய்தி பேசுகின்றது. துபாயில் வைத்து கைது செய்யப்பட்ட மதுசினுடைய கைது நடவடிக்கையினை தொடர்ந்து இலங்கையில் அவருடைய சகாக்கள் பல பேர் இங்கு இருப்பதாகவும் அவர்களை நோக்கி தங்களுடைய விசாரணைகளை முடுக்கிவிட்டிருப்பதாகவும் அவர்களை கைது செய்வதற்கு பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாகவும் போலீசார் ஏற்கனவே தெரிவித்திருந்தமை நாம் அனைவரும் அறிந்த ஒரு விடயமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் மதுஸ் பற்றிய மற்றொரு செய்தி தினக்குரல் பத்திரிகையில் இடம் பிடித்திருந்தது, அதை பார்த்தோம். ரணில் இன்று யாழ் விஜயம் என்ற தலைப்போடு ஒரு கட்டமிடப்பட்ட மற்றொரு செய்தி இங்கே வெளிவந்திருக்கிறது. அந்த செய்தி தொடர்பாக பார்க்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்திற்கு இன்று வியாழக்கிழமை விஜயம் மேற்கொள்ள உள்ள பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பல்வேறுபட்ட அபிவிருத்தி தொடர்பான நிகழ்வுகளில் பங்கேற்க உள்ளார் என்று அந்த செய்தி சொல்கிறது. இன்று வியாழக்கிழமை யாழ்ப்பாணத்திற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அங்கு எவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபட போகிறார், எங்கெல்லாம் செல்ல போகிறார், எவ்வாறான அபிவிருத்தி பணிகளை ஆரம்பிக்க உள்ளார் அல்லது தொடக்கி வைக்க உள்ளார் போன்ற பல்வேறுபட்ட நிகழ்வுகளை அடிப்படையாக கொண்டு அந்த செய்தி பேசுகின்றது. இவை இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரம் ஆண்டுகால விகாரை கோயில் கட்ட முடியாது, முல்லை நீதிமன்றத்தில் தொல்பொருள் திணைக்கள பணிப்பாளர் என்ற தலைப்போடு மற்றுமொரு செய்தி வெளிவந்திருக்கிறது. முல்லைத்தீவு நாயாறு பகுதியில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே விகாரை இருந்ததாகவும், எனவே அந்த இடத்தில் இந்து கோயில் அமைப்பது சட்டத்திற்கு முரணானது எனவும் தொல்பொருள் திணைக்கள பணிப்பாளர் மந்தவெல நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி பேசுகின்றது. தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகளிலே, அதுவும் குறிப்பாக வடக்கிலே விகாரைகள் அமைப்பதும் சிங்கள குடியேற்றங்களை அமைப்பதும் என்பது நீண்ட காலமாக பேசப்படுகிற ஒரு செய்தியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் குறித்த வடக்கிலே முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒரு இந்து கோயில் அமைப்பதற்கு தடை விதிப்பதாக அந்த செய்தி பேசுகின்றது. இந்த செய்தியினை தொல்பொருள் திணைக்களத்தை மையப்படுத்தியதாக வெளியிட்டிருக்கிறது தினக்குரல் பத்திரிகை. அதனைத் தொடர்ந்து மற்றொரு செய்தியாக தினக்குரல் பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் இடம் பிடித்திருக்கிறது. இனப்பிரச்சினை தீர்க்கப்படாதது இலங்கை அமெரிக்க உறவுக்கு தடை என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. இலங்கையில் இனப்பிரச்சினை இன்னும் தீர்க்கப்படாதுள்ளமை இலங்கையுடனான உறவினை விருத்தி செய்து கொள்வதற்கு அடிப்படையாக அடிப்படை தடையாக இருப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. இவை அனைத்துமே இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய முதல் பக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. இது தேசிய பத்திரிகைகளில் வந்திருக்கக்கூடிய செய்திகளாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் பிராந்திய பத்திரிகைகளிலே வந்திருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக தொடர்பாக எங்களுடைய பார்வையை செலுத்தலாம். அந்த வகையில் உதயன் பத்திரிகையிலே வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்தி தொடர்பாக நம்முடைய பார்வையினை செலுத்தலாம். அரசியல் சூழ்ச்சியால் அரசமைப்பு பாதிப்பு, மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பறிபோய்விட்டது என்கிறார் ரணில் என்ற தலைப்போடு அந்த செய்தி ரணிலுடைய புகைப்படம் தாங்கியதாக வெளிவந்திருக்கிறது. புதிய அரசமைப்பு உருவாக்கத்தை தடுத்து நிறுத்தும் வகையிலும் எமது அபிவிருத்தி பணிகளை முடக்கும் வகையிலும் கடந்த வாரம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி அரசியல் சூழ்ச்சி அரங்கேற்றப்பட்டது என்று தெரிவித்தார் தலைமை அமைச்சர் ரணில் என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. கடந்த வருடத்தினுடைய இறுதி பகுதியிலே அல்லது பின் நடு பகுதியிலே இடம்பெற்ற அரசியல் கலவரமானது இலங்கையினுடைய அரசியலை புரட்டி போட்ட ஒரு சம்பவமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதை தொடர் அது தொடர்பாக இலங்கையினுடைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பேசியதாக அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. இன்றைய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக வெளிவந்திருக்கிறது.
உதயன் பத்திரிகையை தொடர்ந்து மற்றுமொரு பிராந்திய செய்தித்தாளாக இருக்கக்கூடிய வலம்புரி பத்திரிகையில் வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்தி தொடர்பாக நம்முடைய பார்வையினை செலுத்துகின்ற பொழுது, முல்லை செம்மலை பகுதியில் இந்து ஆலயம் அமைப்பது சட்டத்திற்கு புறம்பானது, இரண்டாயிரம் வருடத்துக்கு முன்னர் விகாரை மடாலயம் அங்கு இருந்தது என்ற தலைப்போடு இந்த செய்தியானது வெளிவந்திருக்கிறது. அது தொடர்பாக பார்க்கின்ற பொழுது ஏற்கனவே நாம் இந்த இந்து ஆலயம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைப்பதில் இருக்கக்கூடிய சர்ச்சை தொடர்பாக மற்றொரு செய்தித்தாளிலே பார்த்திருந்தோம். அந்த வகையில் இதை தொடர்பாக வலம்புரி பத்திரிகை என்ன சொல்கிறது என பார்க்கின்ற பொழுது, முல்லைத்தீவு மாவட்டம் செம்மலை பகுதியில் இந்து ஆலயம் அமைப்பது சட்டத்திற்கு புறம்பானது என தெரிவித்த இலங்கை தொல்பொருள் திணைக்கார திணைக்கள பதிப்பாளர் மந்தவல இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்னர் விகாரை மடாலயம் அங்கு இருந்தது என நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளதாக அந்த செய்தி சொல்லி செல்கிறது. இந்த செய்தி தொடர்பாக ஏற்கனவே நாங்கள் பார்த்திருப்பதால் அடுத்த ஒரு பிராந்திய பத்திரிகையாக இருக்கக்கூடிய காலை கதிர் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தி என்னவென்று பார்க்கலாம். ஊடகர்கள் மீதான தாக்குதல்களுக்கு பின்னால் இரண்டு முக்கிய புள்ளிகள், இவற்றுடன் எனக்கு தொடர்பே இல்லை என கோட்டபாய ராஜபக்ச பரபரப்பு தகவல் என்ற தலைப்போடு இந்த செய்தி வெளிவந்திருக்கின்றது. ஏற்கனவே ஊடக ஊடகவியலாளர்கள் மீது ஏற்கொள்ள மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்கள், அவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடைபெற்றமை, அவர்கள் ஊடகவியலாளர்களுடனான படுகொலை என பல்வேறுபட்ட ஊடகவியலாளர்கள் மீதான தாக்குதல்கள் இந்த இலங்கையிலே நடைபெற்றிருக்கிறது. அவற்றுக்கு பின்னால் இரண்டு முக்கிய பிரமுகர்கள் இருப்பதாகவும் அவர்களினுடைய பெயர்களை குறிப்பிட விரும்பவில்லை என்பது போன்ற ஒரு கருத்தினை கோத்தபாய ராஜபக்ச தெரிவித்திருப்பதாகவும், இந்த செயல்களுடன் இந்த வன்முறைகளுடன் தனக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை என தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு அறிக்கையாகவும் இந்த பிரதான தலைப்பு செய்தி காலை கதிர் பத்திரிகையிலே வெளிவந்திருக்கின்றது. அதனை தொடர்பு அதன் இதனை தொடர்ந்து இலங்கையில் வெளிவந்திருக்கக்கூடிய பிறமொழி பத்திரிகைகள் தொடர்பாக அதில் வந்திருக்கக்கூடிய பிரதான தலைப்பு செய்திகள் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்துகின்ற பொழுது, இலங்கையிலே வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான சகோதர மொழி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக ஏற்கனவே நாம் பார்த்த மதுச தொடர்பான மற்றொரு செய்தியே இந்த பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கிறது. அந்த வகையில் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் நாலக்க டி சில்வா மற்றும் மதுச ஆகியோருக்கு இடையிலான தொடர்புகள் குறித்து விசாரணைகள் மேற்கொள்ள உள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்த நாம் ஏற்கனவே பார்த்த அந்த செய்தியே இன்றைய சகோதர மொழி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக வெளிவந்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து இன்றைய ஆங்கில பத்திரிகையாக வெளிவந்திருக்கக்கூடிய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியும் அதே விடயத்தினை தான் சுட்டிக்காட்டியிருக்கிறது. அந்த வகையில் C I D probe ex D I G Nalaka Amal Madush connection என்ற தலைப்போடு இவர்கள் மூவருக்கும் இடையிலான தொடர்புகள் பற்றி விசாரணை மேற்கொள்ள உள்ளதாக அந்த செய்தி பிரதான இடம் பிடித்திருக்கிறது இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையிலே. இவை அனைத்துமே இன்றைய பிரதான செய்திகளாக இன்று தேசிய ரீதியிலும் பிராந்திய ரீதியிலும் வந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளிலே இடம் பிடித்த செய்திகளாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவற்றை தாண்டி இங்கு வந்திருக்கக்கூடிய செய்திகளிலே மலையகம் செய்திகள் முக்கியமாக இடம் பிடித்திருக்கக்கூடிய மலைய மலையக செய்தி என்னவென்று பார்க்கின்ற பொழுது, பின்வரிசை எம்பிக்கள் ஓரம் கட்டப்படுகிறார்கள், வேலுக்குமார் எம்பி ஆதங்கம் என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. பின்வரிசை எம்பிக்கள் முழுமையாக ஓரங்கட்டப்படும் நிலைமை பாராளுமன்றத்தில் தொடர்பாக ஜனநாயக மக்கள் முன்னணியின் பிரதி தலைவரும் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான வேலுக்குமார் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார் என்று அந்த செய்தி பல்வேறுபட்ட தகவல்களை தாங்கியதாக வந்திருக்கிறது மலையகம் தொடர்பாக. அதனைத் தொடர்ந்து உலக செய்தி தொடர்பாக பார்வையினை செலுத்துகின்ற பொழுது, கிறிஸ்துமஸ் தீவில் உள்ள சர்ச்சைக்குரிய தடுப்பு நிலையத்தை ஆஸ்திரேலியா மீள திறக்கிறது, பிரதமர் ஸ்கொட் மொரிசன் அறிவிப்பு என்ற தலைப்போடு அந்த செய்தி வெளிவந்திருக்கிறது. ஏற்கனவே நாம் பார்த்திருந்தோம், ஆஸ்திரேலியாவிற்கு வெளியே இருக்கக்கூடிய தீவுகளில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற ஆஸ்திரேலியாவிலே புகலிடத்தை கோரி சென்றிருந்த பல்வேறு நாடுகளிலும் இருந்து சென்றிருக்கிறவர்களினுடைய சுகையீனமானவர்களுக்கான ஆஸ்திரேலியாவிற்குள் பயணிப்பதற்கான அனுமதியை பிரதமர் முட்டுக்கட்டையாக இருக்கின்றார் என்ற தலைப்போடு பல்வேறுபட்ட செய்திகளை இதற்கு முந்தைய நாட்களிலே பார்த்திருந்தோம். அவற்றை தாண்டி அவர்கள் ஆஸ்திரேலியாவிற்குள் பயணிப்பதற்கு பிரதமர் ஆஸ்திரேலிய அரசாங்கமானது அனுமதி அளித்திருப்பதாக பிரதமர் தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து இந்திய தொடர்பான பிரதான செய்தி என்னவென்று பார்க்கின்ற பொழுது, தேர்தலை தனித்து சந்திக்க அதிமுக தயார், பன்னீர்செல்வம். தமிழகத்திலே ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக கட்சியினுடைய பிரதான நிர்வாகியில் ஒருவராக இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் அவர்கள் எதிர்வருகின்ற தேர்தலை அதிமுக தனித்து சந்திக்க தயாராக இருப்பதாக பாராளுமன்றத்திலே தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி சொல்லி செல்கிறது. இவை அனைத்துமே இந்த பத்திரிகையினுடைய செய்திகளாக இருக்கின்ற பொழுது பிரதானமான இரண்டு பத்திரிகைகளிலே வெளிவந்திருக்கக்கூடிய நாள் ஆசிரியர் தலையங்கம் தொடர்பாக எங்களுடைய பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கமாக ஐநாவின் புதிய பிரேரணையும் தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பும் என்ற தலைப்போடு அந்த ஆசிரியர் தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புதல் ஆகிய விடயங்களில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கமும் இழுத்தடிப்பு போக்கை கடைபிடித்து வருகின்றமை தற்போது நிரூபணமாகி வருகிறது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி அரசாங்கம் பதவியேற்றதை அடுத்து சர்வதேச சமூகமானது புதிய அரசாங்கத்திற்கு பொது பொறுப்பு கூறும் விடயத்தில் கால அவகாசத்தை வழங்கியிருந்தது. இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள், யுத்த குற்றங்கள் தொடர்பில் நல்லாட்சி அரசாங்கமானது உரிய விசாரணைகளை நடத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் என்று சர்வதேச சமூகம் நம்பிக்கை கொண்டிருந்தது என்று அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. நாம் ஏற்கனவே பார்த்திருந்தோம், எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகளினுடைய நாற்பதாவது கூட்டத்தொடரிலே இலங்கை தொடர்பான பேசுபொருள், இலங்கை தொடர்பான உரையாடல் மிக முக்கியமான பேசுபொருளாக இருக்க போகின்றது என்பது ஏற்கனவே நாங்கள் பார்த்திருந்தோம். இவற்றை மையப்படுத்தியதாகவே வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மற்றொரு பிரதான பத்திரிகையாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையில் வெளிவந்திருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கம் பற்றி எங்களுடைய பார்வையை செலுத்துகின்ற பொழுது, அதிகார வேட்கையும் அரசியல் கலாச்சாரமும் என்ற தலைப்போடு அந்த ஆசிரியர் தலையங்கம் வெளிவந்திருக்கிறது.
அரசியல் குழப்பம் அல்லது கிளர்ச்சி என்பவற்றை தடுத்து நிறுத்துவதற்கு கிரேக்க தத்துவ ஞானி அரிஸ்டோட்டில் முன்வைத்திருந்த ஆலோசனைகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கடந்த பின்னரும் பொருத்தப்பாட்டை கொண்டிருப்பதாக தென்படுகிறது என்று ஆரம்பிக்கிற இந்த ஆசிரியர் தலையங்கமானது தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட அரசியல் நிலவரங்களை ஆராய்கின்ற அல்லது உலக அரசியலோடு ஒத்து பேசுகின்ற ஒரு ஆசிரியர் தலையங்கமாக, மிக முக்கியமான ஒரு ஆசிரியர் தலையங்கமாக இன்றைய தினத்திலே தினக்குரல் பத்திரிகையில் வெளிவந்திருக்கின்றது. இவை அனைத்தும் இன்று வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்திகளும் அதனைத் தொடர்ந்து ஆசிரியர் தலையங்கங்கள் பற்றிய பார்வையுமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்றைய பத்திரிகை ஒன்றிலே வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான கேலி சித்திரம் தொடர்பாக எமது பார்வையினை செலுத்தலாம். இன்றைய பிரதான கேலி சித்திரம் தினக்குரல் பத்திரிகையிலே வெளிவந்திருக்கிற கேலி சித்திரமானது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே மஹிந்த ராஜபக்ச சார்ந்த கட்சி சார்பாக நிறுத்தப்படக்கூடிய பொது வேட்பாளர் யார் என்பதை வெளியிடுவதற்கு பசில் ராஜபக்ச முட்டுக்கட்டையாக இருப்பது போன்ற பாவனையில் இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய கேலி சித்திரம் வெளிவந்திருக்கின்றது. இவை அனைத்தும் இன்றைய பிரதான பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கக்கூடிய அரசியல் மற்றும் பல்வேறு விடயங்கள் தொடர்பான செய்திகளாகவும் கேலி சித்திரங்களாகவும் ஆசிரியர் தலையங்கங்களாகவும் இருக்கின்றன. இவை அனைத்தையும் பற்றி நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக இன்றைய தினம் விரிவாக பார்த்திருந்தோம். நாளையும் வெளிவரக்கூடிய பிரதான பத்திரிகைகளோடு அவற்றில் தாங்கி வருகின்ற பல்வேறுபட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்க வருகின்றோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். தொடர்ந்தும் எமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். நன்றி.